இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தினசரி செலவுக்கு எங்கே வச்சு காசு எடுத்து செலவு பண்ணோம்னா அது அதிகமாகும், இல்லைன்னா எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு நம்ம கவனிப்போன்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சாமி ரூமு, கிச்சன் அந்த மாதிரி இடங்கள்ல நிறையா வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சாமி ரூமில் வச்ச காசு எப்பயுமே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். சரி சாமி ரூமில் இருக்கட்டும், தேவையானதை மட்டும் செலவு பண்ணுவோம் அப்படின்னு நினப்போம். அதனால தான் சொல்கிறேன், பூஜை ரூமில் எப்பயுமே கொஞ்சம் காசு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கையில் கொஞ்சம் காசு நிச்சயமாக சேருங்க. அனாவசிய செலவு செய்கிறதுக்கு மனசு வராது. சரி அப்படி இருக்கட்டும், எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு நினப்போம். அதே மாதிரி நீங்கள் காசு வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா சின்ன டப்பா, பர்ஸு அந்த மாதிரிலாம் வைக்காமல் ஒரு சின்ன, இப்போ நம்ம உப்பு ஜாடி வச்சுப்போம் பாருங்கள், அதே மாதிரியே குட்டி ஊறுகாய் ஜாடி மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சு அதில் காசு போட்டு செலவு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக காசு உங்கள் கையில் எப்பயுமே நிற்கும். இல்லை கிச்சனில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். கிச்சனில் கூட அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு போய் உப்பு ஜாடி போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் எப்பயுமே ஒரு உண்டியல் வச்சு சேமிக்க பாருங்கள். அது ரொம்ப மஸ்ட்டுங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, அப்படி அப்படியே வீட்டில் அங்கங்கே காசு சிதறி கிடக்கவே கூடாதுங்க. காசுன்றது நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமிக்கு சமம். அது நம்ம பண்ணுறத பார்த்தா நம்ம குழந்தைங்களும் பண்ணுவாங்கன்றதுனால நிச்சயமாக காசை ஒரு உண்டியல் போட்டு சேமித்து வச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம கையில் நிச்சயமாக காசு அதிகமாக தங்கிக்கிட்டே இருக்குங்க. அங்கங்கே காசு சிதறவும் விடாதீங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கனாலும் சரி, இப்போ வாஷிங் மிஷினில் எப்படி துணி போடும்போது நிச்சயமாக கொஞ்சம் காசு மிச்சமாகும். பாக்கெட்டில் அப்படியே இருக்கும். அந்த காயின்ஸ் எல்லாம் எடுத்து அப்படியே வைக்காமல் உண்டியலில் போட்டு சேமிச்சுக்கிட்டே வாங்க. இப்போ மளிகை ஜாமான் வாங்க போகிறோம், எப்படியும் ஒரு 5 ரூபா 10 ரூபா மிச்சமாகும். அப்படியே டிவிக்கிட்டேயோ இல்லை டைனிங் டேபிள்கிட்டயோ வைக்கிறதுக்கு பதிலாக அப்படியே ஒரு உண்டியல் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே அதில் போட்டு நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வரலாம். அப்படி சேமிக்க சேமிக்க அதிகமாக்கிட்டுமே இருக்குமே தவிர கம்மி ஆகவே ஆகாதுங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி சமையல் அறையில் எப்படினாலும் சரிங்க, ஒரு சின்ன ஒரு மண் ஜாடியிலையோ இல்லை ஒரு சின்ன உப்பு ஜாடி மாதிரி குட்டியாக விற்பாங்கங்க, அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு அதில் கொஞ்சம் காசு போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. மிச்சமாகிற காசோ இல்லை உங்கள் கையில் ஒரு அமௌண்ட்டு கையில் இருக்கும் பாருங்கள், ஒரு 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டே வரலாங்க. அதில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்போது நிச்சயமாக அந்த காசு கூட உங்களுக்கு செலவாகிறத கொஞ்சம் கம்மி பண்ணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி கூட பண்ணி பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, காசை வந்து வீணடிக்காமல் சேர்த்து வைக்கணுங்க. அப்போனா தான் இப்போ ஒரு 10 ரூபா மிச்சமாகுது, இந்த 10 ரூபாயை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினப்போம். இந்த 10 ரூபா நிச்சயமாக நமக்கு எப்படினாலும் ஒரு அவசரத்துக்கு நிச்சயமாக உதவி செய்யுங்க. இப்போ அந்த 10 ரூபா இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த 10 ரூபாயை நீங்கள் அப்படியே வச்சுருந்து இப்போது ஒரு வீட்டுக்கு தண்ணி திடீர்னு தண்ணி கேன் வாங்குறோம்னா டக்குன்னு ஒரு 40 ரூபா வேணும்னா அந்த உண்டியல்லேருந்து நீங்கள் அப்படியே எடுத்து கொடுத்து உண்டியல்லேருந்து அப்படியே நீங்கள் 40 ரூபாய்க்கு ஒரு கேன் எடுத்து போட்டுடலாம். இல்லை ஒரு பால் பாக்கெட் வாங்க போகிறோம்னா டக்குன்னு அதுலேருந்து உண்டியல்லேருந்து ஒரு 40 ரூபா எடுத்துக்கலாம்.
கிச்சன்லேயுமே ஒரு ஜாடி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு ரெட்டிப்பாகிக்கிட்டே தான் இருக்கும். சிறு துளி பெரு வெள்ளம்ன்றது இதுதாங்க சொல்லுவாங்க. என்ன ரூ. 10 தானே, ரூ. 5 தானே, இதை சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம், இல்லை இதை சேர்த்து வச்சு எவ்வளோ அப்படி சேர்த்து வச்சு நம்ம எதாவது வாங்க போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. இதுவும் நமக்கு ஒரு நாள் பயன்படும் அப்படின்னு நினைக்கணும். எதுக்குமே அளவு கம்மியாக இருக்குது அதை மதிக்காமல் இருக்கிறத விட அந்த அளவு இருக்கும்போதே நம்ம அதை மதித்து ஒரு காயினோ ஒரு ரூ. 10 நோட்டோ அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சு சேமித்து நம்ம இது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது ரெட்டிப்பாக நமக்கு ஆகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சாமி மகாலட்சுமிக்கு சமமானது காயின். நம்ம செலவு பண்ணுற காசுகள் எல்லாம் அதை வீண் செலவாக்காமல் எப்படிலாம் சேர்த்து வைக்கலான்றது மட்டும்தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இது மூணுலேயும் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு காசு சேர்ந்துக்கிட்டே வரும். அந்த செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிப்பீங்க. அதேமாதிரி பட்ஜெட் போடும்போது இதுக்கு தேவையா, இந்த பொருள் வீட்டில் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு பட்ஜெட் போடுங்க. நான் ஆஃபர் கொடுக்குறாங்களேன்னு பட்ஜெட்டு மீறி வாங்குறதோ, இல்லை சரி இது வாங்கினா இந்த ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்னு நினச்சி வாங்காதீங்க. அதுக்கும் சேர்த்து தான் நமக்கு பில் போடுவாங்க. நம்ம அது ஃப்ரீயாக கிடைக்கிதுன்னு நினைக்கிறோம், ஆனால் அதுக்கும் சேர்த்து தான் நம்ம பில்லில் நம்ம தலையை கட்டி விட்ருவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் பட்ஜெட் இந்த மாதத்துக்கு ஒரு ரூ. 1000 தான் மளிகை சாமானா ரூ. 1000க்குள்ளே முடிச்சிருங்க. அந்த எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த ரூ. 1000 அப்படியே எடுத்து வைங்க. அடுத்த மாதம் பட்ஜெட் போடும்போது இந்த பொருள் நமக்கு வேணும், அந்த ஒரு மாதம் வரைக்கும் நம்ம அதை மனசுலேயே நினச்சி வேணும், கண்டிப்பாக தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாங்குங்க. இல்லை சும்மா ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்கன்றதுக்காகலாம் பொருள் வாங்கி வீட்டில் ஸ்டாக் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த மாதிரி நிறைய மளிகை சாமான் வாங்கி வேஸ்ட் பண்ணவும் கூடாதுங்க. இதே அந்த ரூ. 1000 நீங்கள் மாதம் உங்களால் 1000 1000 ரூபாய் எடுத்து வைக்க முடியும்னா அழகாக போய் ஒரு கோல்டு சீட்டு போட்டுருங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்க, வீட்டு பக்கத்தில் அதுமாதிரி சீட்டு போடுறீங்கன்னா ஒரு 5-10 வருஷம் சீட் பிடிக்கிறவங்களா இருக்கணும், கரெக்டாக நாணயமாக கொடுக்குறவங்களா இருக்கணும். இல்லை எங்களுக்கு அப்படிலாம் தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நேராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் உங்களுக்கு ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரூ. 500 இருக்கா, ரூ. 1000 இருக்குன்னா ஆர்டியில் போட்டு போட்டு வச்சுட்டு வாங்க. அது கரெக்டாக பிளான் பண்ணி போடுங்க. தீபாவளிக்கு, பொங்கலுக்கு அப்படி பிள்ளைங்க பிறந்த நாள், வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா அதுக்கு காசு இவ்வளோ அமௌண்ட் ஆகும், இல்லை பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஆர்டியில் போட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு டேட் சொல்லிட்டிங்கன்னா கரெக்டாக அவங்களே பேங்க்லேருந்து எடுத்துருவாங்க. மொதல் டைம் மட்டும் போய் நீங்கள் நேரில் போய் இப்படி போட போகிறேன், இதுக்கு உள்ளதெல்லாம் என்னென்னு கேட்டு இது பண்ணிட்டீங்கன்னா மாதம் மாதம் அவங்களே ஆர்டிலேருந்து எடுத்துப்பாங்க ஒரு டேட் சொல்லிட்டிங்கன்னா. அதனால் அந்த மாதிரி கூட போட்டு வச்சு குழந்தைங்களுக்கு சேமிக்கலாம். ஏன்னா இருக்கிற வீட்டில் பெரிய பிரச்சனையே பிள்ளைங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு பல்கான அமௌண்ட்டு நம்ம ஃபீஸ் கட்டுறது தான். அப்படின்ற பட்சத்தில் ஒன்று நீங்கள் ஆர்டியில் போடலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி இருக்குங்க, 1 இயர் ஆர்டிலாம் இருக்குது. அந்த ஆர்டியில் கூட நீங்கள் போட்டு வச்சு குழந்தைங்களுக்கு அதிகமாக்கிக்கிட்டே வரலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு பல்கான அமௌண்ட் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கே தான் நம்ம நிறைய கடன் வாங்குவோம், அங்கே தான் போய் நகையை அடகு வைக்கிறதோ விற்கிறதோ அந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணுவோம். அப்படின்ற பட்சத்துக்கு அந்த இடத்துல நம்ம அந்த தப்பை பண்ணாமல் அழகாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக.